ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை தானியேல் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். பிரியமானவர்களே, நாம் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் தானியேலை தப்புவித்தது போல நம்மையும் தப்புவிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய உயர்வையும் நம்முடைய ஆசீர்வாதத்தையும் கிரகித்து கொள்ள முடியாதவர்கள் நமக்கு விரோதமாய் செய்கிறதான எல்லா சதி ஆலோசனைகளை தேவன் அறிந்திருக்கிறார். சதி வலையை விரித்தாலும் அந்த வலை அவர்களுக்கே போய் முடியும்படி ஆண்டவர் செய்வார். துன்மார்க்கன் தான் வெட்டின குழியில் தானே விழுவான் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. ஆகவே நாம் இடைவிடாமல் தேவனை ஆராதிப்போம். நம்முடைய மனதில், நம்முடைய மனதளவில் ஆண்டவரை நினைத்து, ஆண்டவரை ஆராதித்து, ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். தேவன் நம்மை எப்போதும் நம்மோடு கூட இருந்து நம்மை தப்புவிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பனை செய்தான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்ற வார்த்தையின்படி இந்த நாளிலே நாங்கள் உம்மை இடைவிடாமல் உம்மையை நினைத்து கொண்டிருக்கிறோம், உம்மை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலேயும் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூடிருந்து எங்களை எல்லா தீங்குக்கும் தப்புவித்து வழிநடத்தி நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா எங்களுக்கு ஆப்பாடுவிட்டு இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.